ஆண்டவரும் உலக ராட்சருமாக இயேசு கிறிஸ்துவின் இணைய நாமத்தில் எபிம் டிவி விநேயர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் பைபிளின் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து ஓமைகளாகவும் உருவங்களாகவும் கூறிய பைபிள் வசனங்கள் உலகம் முழுவதும் விரும்பி போற்றப்படுபவை மனிதர்களின் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்கிறார்கள் அதே அளவு வலிமை மிக்கது விசுவாசம் விசுவாசம் என்பது வெறும் அன்புதானா என்றால் அன்பு மட்டும் அல்ல அதே விசுவாசம் என்பது வெறும் நம்பிக்கை தானா என்றால் நம்பிக்கை மட்டும் அல்ல அன்புடன் கூடிய நம்பிக்கைதான் விசுவாசம் அது மலைகளையே நகர்த்தும் வலிமை வாய்ந்தது இயேசு கிறிஸ்து தனது பிரசங்கத்தின் வழிநெடுகிலும் விசுவாசத்தையே முதன்மைப்படுத்தி போதிக்கிறார் அவர் மீது மனிதர்கள் வைக்கும் விசுவாசத்தை வைத்தே அவர் அற்புதங்களை நிகழ்த்துகிறார் இங்கே ஒரு காரியத்தை பார்ப்போம் இயேசு கிறிஸ்து செல்கிற இடமெல்லாம் பெருந்திரளாக மக்கள் கூட்டம் அவரை பின்தொடர்ந்தது ஒரு முறை அவர் படகிலிருந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு வந்தார் அப்போது ஜெப கூட்ட தலைவர் எவீர் என்பவர் அவர் அருகே வந்தார் அவர் கிறிஸ்துவை பார்த்ததும் அவருடைய காலில் விழுந்து வணங்கி என் மகளின் உடல்நிலை மோசமாக இருக்கிறது அவளை குணப்படுத்துங்கள் என்று வேண்டினார் கிறிஸ்துவும் அவருடன் செல்ல தன் சீடர்களுடன் புறப்பட்டார் பெரும் கூட்டம் ஒன்று அவரை பின்தொடர்ந்து சென்றது அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணும் நெருக்கி தள்ளி கொண்டு முன்னேறினாள் அந்த பெண் பன்னெண்டு ஆண்டுகளாக மாதவிலக்கின் விளக்கின் போது ஏற்படும் மிகுதியான இரத்த போக்கினால் பெரும் அவதிக்கு உள்ளாகியிருந்தாள் பல மருத்துவர்களை சென்று பார்த்த பிறகும் அவள் குணமடையாமல் துன்பத்தையே அனுபவித்து வந்தாள் தன்னிடமிருந்த பணத்தை எல்லாம் இதற்கே செலவு செய்து கொண்டிருந்தான் ஆனால் நோய் மட்டும் குணமாகவே இல்லை அவளுக்கு இயேசு கிறிஸ்துவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை அவரை பற்றி கேள்வி கேள்விப்பட்ட நாள் முதலே தன் வாழ்நாளில் ஒரு முறையேனும் அவரை சந்தித்து ஆசி பெற வேண்டும் என்று எண்ணியிருந்தாள் அவளது எண்ணம் பூர்த்தியாகும்படி இன்று அவரே அவருடைய ஊர்களில் உள்ள தெருக்களில் மக்கள் திரளுடன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார் அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணாகத்தான் அவளும் சென்றாள் அவருடைய மேலங்கியை தொட்டாலே போதும் நான் குணமாகி விடுவேன் என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டாள் கூட்டத்திற்குள் புகுந்து புகுந்து வந்தவள் அவரை நெருங்கி அவரது வஸ்திரத்தை தொட்டாள் அந்த பெண்ணின் உதிரப்போக்கு உடனே நின்றது தன்னை பாடாகப்படுத்திய நோயிலிருந்து தான் விடுபட்டதை அவள் உணர்ந்தாள் இயேசு கிறிஸ்து தனது பயணத்தை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தார் என் மேலங்கே தொட்டது யார் என்று கேட்டார் அதற்கு அவரது சீடர்கள் போதகரே கூட்டம் இப்படி நெருக்கி தள்ளி கொண்டிருக்கிறது இப்படி இருக்கும்போது யார் என்னை தொட்டது என்று கேட்கிறீர்களே என்று அவருக்கு பதில் சொன்னார்கள் ஆனாலும் தன்னை தொட்டது யார் என்பதை அறிந்து கொள்ள சுற்றுமுற்றும் பார்த்தார் இயேசு உடனே அந்த பெண் அவர் முன்பாக வந்து மண்டிய பிடிச்சு வணங்கி எல்லா உண்மையிலும் சொன்னால் அதற்கு கிறிஸ்து மகளே உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்தி இருக்கிறது உன்னை துயரப்படுத்தி கொண்டிருந்த நோயிலிருந்து விடுபட்டார் சமாதானமாகப் போ என்று அவளை அனுப்பி வைத்தார் இந்த பெண் ஆண்டவரிடம் பிரார்த்திக்கவில்லை அவரிடம் எந்த வேண்டுகோளையும் வைக்கவில்லை இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட அன்புடன் கூடிய நம்பிக்கை விசுவாசம் அந்த பெண்ணை சுகமாக்கியது விசுவாசத்துடன் இருப்போமா மேன் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அலேலுயா